இஸ்லாத்துக்கு வந்துட்டீங்க, சரி.
வந்துட்டேன். எங்கள் அத்தா அம்மாலாம் இந்தா இருந்திருக்காங்க, வரல, இஸ்லாத்து வரல.
ஒன்றும் வரல இஸ்லாத்துக்கு, சரி.
அவங்க இப்போ வீட்டுக்கு போகிறோம், விருந்தாளியாக போகிறோம், சாப்பிட சொல்கிறாங்க, சாப்பிட்லாமா?
போகலாமான்னு இருக்கிறீங்க. சரி சரி.
இல்லை மதத்துக்கு எதுவும் சொந்தக்காரங்க மதத்துக்கு எதுவும் கலந்துக்கலாமா?
இதான்.
அது கொஞ்சம்.
ரைட், அழகான கேள்வி. அந்த சகோதரர் என்ன கேட்கிறாருன்னா, நான் வந்து இந்து மதத்திலிருந்து இஸ்லாத்தை வந்து ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய பெற்றோர்கள் வந்து இஸ்லாத்துக்கு வரல இன்னும். அவங்க வந்து இன்ஷா அல்லாஹ் வருவதற்கு எல்லாரும் துவா செய்யுங்க. அவங்க வந்து வராமல் இருக்கும் பொழுது நாங்கள் வீட்டுக்கு போக வேண்டி இருக்கிறது. அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க சாப்பிட சொல்றாங்க. அவங்க தர்ற சாப்பாடை நம்ம சாப்பிடலாம்? இதுதான் கேள்வி. நம்ம வீட்டுக்கு தாய் தந்தையரை பார்க்க போறோம், அவங்க முஸ்லீம் இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்க தருகிற சாப்பாடை சாப்பிடலாமா அப்படிங்கிற கேள்வி. சாப்பாடை பொறுத்த வரைக்கும் சாப்பாட்டை இஸ்லாம் வந்து ரெண்டா பிரிக்குது. ஒன்னு வந்து அறுத்து சாப்பிட வேண்டிய சாப்பாடு, இன்னொன்னு வந்து அறுக்காம சாப்பிட வேண்டிய சாப்பாடு. அறுக்காமலே சாப்பிடுறது. அறுக்காம சாப்பிடுறது என்ன? அரிசி, பருப்பு, காய்கறி, மீன் உள்பட, முட்டை உள்பட என்ன செய்ய வேண்டியதில்லை, அறுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. சும்மா சமைச்சிடலாம் அப்படியே, வழங்குதா? ஆனா வந்து அறுத்து சாப்பிட வேண்டியதுன்னா என்ன? ஆடு, மாடு, கோழி, கொக்கு, குருவி, இது மாதிரி உள்ளதெல்லாம் என்னது? அறுத்து சாப்பிட வேண்டிய ஒரு உணவுகள். இப்ப அறுக்காமல் சாப்பிட உணவுகளை பொறுத்த வரைக்கும் யார் வீட்டில் போய் யார் எங்க தந்தாலும் சாப்பிட்டுருங்க, அதுக்கெல்லாம் எந்த ஒரு மறுப்பும் கிடையாது. எந்த ஒரு ஆளுடைய வீட்டில் போனாலும் என்ன செய்யலாம், நீங்க அறுக்காம சாப்பிட்ற சாப்பாடுனா என்ன? சைவ சாப்பாடு தர்றாங்க, நல்லா சாப்பிடுங்க. ஆம்லெட் போட்டு தர்றாங்க, அழகா சாப்பிடுங்க. வேற என்ன மாதிரியான மீன் வறுவல் பண்ணி வைக்கிறாங்க, நல்லா சாப்பிடுங்க. அந்த சாப்பாட்டுக்கு நமக்கு என்ன இல்லை, எந்த விதமான அதுக்கு வந்து பிஸ்மில்லா சொல்லணும், அது வந்து நம்பிக்கையோட அறுக்கணும் என்கிறதுக்கெல்லாம் அதுக்கு சரத்து இல்லை. சரத்து இல்லாததுனால அது வந்து சும்மா நம்ம என்ன செய்யலாம், சாப்பிட்டுறலாம். ஆனா வந்து அறுக்கிற ஒரு விஷயமா இருக்குன்னு சொன்னா அவங்க அல்லாஹ்வை நம்பி அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், அல்லாஹ் தான் பெரியவன், அல்லாஹ்வுடைய பெயரால் அறுக்கிறேன் என்று சொல்லி அறுத்தா தான் அந்த உணவு ஹலாலாகும். ஏன்னா அந்த உயிரை கொடுத்து அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் கொடுத்த உயிரை எடுக்கிறதா இருந்தா நமக்கு வந்து அல்லாஹ்ட்ட பர்மிஷன் வாங்கணும். பர்மிஷன் தான் இது, லைசன்ஸ் தான் இது. லைசன்ஸ் அல்லாஹ்வுக்கு சொந்தமான ஒரு பொருளை நம்ம சாப்பிடுறதா இருந்தாலும் உயிருங்கிறது அல்லாஹ் கொடுத்திருக்கிறதுனால அதை வந்து பிஸ்மில்லான்னு சொல்லி அறுக்கும் பொழுதுதான் படைச்சவன்ட்டு நம்ம என்ன செய்யறோம், அவனுக்கு சொந்தமான ஒரு பொருளை நம்ம சாப்பிடுவதற்குரிய அனுமதியாக ஆக்கப்படுகிறது. இதெல்லாம் ஒரு முஸ்லீமுக்கு தான் முடியும். இது அல்லாவே நம்பாதவர்களுக்கு இது என்ன வராது, இந்த மேட்ரு வராது. அப்ப உங்க தாய் தந்தையர் வீட்டுக்கு போறீங்கன்னு சொன்னா அவங்க கோழி வறுவல் வச்சிருக்கிறாங்க அல்லது பிரியாணி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க அதை வந்து விசாரிக்கணும். என்ன விசாரிக்கணும்? இது நீனே வந்து தண்ணிக்குள்ள அமுக்கி சாவடிச்சியா, அல்ல கழுத்து நெரிச்சு கொன்னியா, அல்லது வந்து ஏதாவது மோதினார் வந்து அறுத்தாரா, அல்லது கடையில போய் பாய் கடையில கசாப்பு கடையில இதை வாங்கிட்டு வந்தியான்னு கேளுங்க. இல்ல அங்கதான் பாய்ட்டு தான் வாங்கிட்டு வந்தோம்னா அப்ப கூட சாப்பிடலாம். இறைச்சியை கூட நீங்க என்ன சாப்பிடலாம், அவங்க வந்து நம்ம முறையை அறுத்த இடத்துல தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்ப சென்னையில எல்லாம் போறீங்கன்னு வைங்களேன், எந்த கசாப்பு கடையிலையும் நீங்க இறைச்சி வாங்கி சாப்பிடலாம். ஏன்? சென்னையில வந்து அறுக்கிறது யார் தான் இருப்பா?
முனிசிபாலிட்டில தான் அறுப்பாங்க, கார்பரேஷன்ல தான் அதுக்கு தனியா ஸ்லாட்டர் வச்சிருக்கிறாங்க, அறுக்கிற ஒரு இடம். அங்க யாரு தான் போய் அறுப்பா? அதுக்கு அறுக்கிறதுக்கு நம்ம ஆள் தான், முஸ்லீம் தான் போய் அறுப்பாங்க. எல்லாரும் இந்துக்கள் சாப்பிடுற கடையா இருந்தா, எல்லா கடையா இருந்தாலும் சரி, சென்னையில யார் தான் அறுக்கிறாங்க? அந்த அறுக்கிற இடத்துல வந்து நம்ம ஆலிம்சா மோதினார் மாதிரி ஆளுக்கு நின்றுக்கிட்டு என்ன செய்வாங்க, ஆயிரக்கணக்கான மாடுகளை ஆடுகளை அறுத்து போடுவாங்க. அவங்க பிஸ்மில்லா சொல்லி அறுத்துருவாங்க. அறுத்து சீல் வச்ச பிறகுதான் கடைக்கு விற்பனைக்கு வரும். அப்ப கடைகள்ல வந்து இறைச்சி விற்கிறாங்கன்னு சொன்னா நீங்க எந்த கடையில வேணாலும் மெட்ராஸ்ல இறைச்சி வாங்கி சாப்பிடலாம். ஏன் அங்க அந்த ரூல் இருக்கு சென்னையில. அது மாதிரி மதுரையில அது மாதிரி ரூல் இருக்கான்னு பாருங்க. எங்கெல்லாம் அந்த மாதிரி ரூல் போட்டிருக்கான் இருக்கா? இருக்குன்னா நீங்க என்ன செய்யலாம், அந்த ரூல் படி நீங்க எங்க வேணாலும் சாப்பிட்டுட்டு போயிடலாம். அப்படி இறைச்சியை பொறுத்த வரைக்கும் இப்ப உங்க ஊர்ல வந்து நீங்க இறைச்சி வாங்குறாங்கன்னா கசாப்பு கடையில தான் வாங்கியிருப்பாங்க. கசாப்பு கடை பெரும்பாலும் என்ன செஞ்சிருப்பாங்க, முறையை அறுத்து தான் அது செய்வாங்கன்னா நீங்க செஞ்சிடலாம். ஆனா கோழி குருவின்னா கசாப்பு கடையில போய் செய்ய மாட்டாங்க, அவங்களே வாங்கி அறுத்துருவாங்க. உசுரோட வாங்கிட்டு போய் என்ன செய்வாங்க? அப்ப அவங்க அறுக்காம அந்த மாதிரி இருந்தா தவிர்த்துக் கொள்ளுங்கள். அந்த உணவு வந்து நமக்கு மார்க் அடிப்படையில அதுதான் பார்க்கணுமே தவிர இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா வந்து இந்த பூஜை படையல் செஞ்ச உணவு ஹராமாயிரும். அடுத்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, ஒரு உணவை வந்து உணவுங்கிற அடிப்படையில தந்தால் நம்ம வாங்கிடலாம். அந்த உணவுல என்னமோ வந்து எக்ஸ்ட்ரா பவர் வந்துருச்சு, அந்த மந்திரம் ஓதுனவன அதுல என்னமோ இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லி அது ஒரு புனிதப்படுத்தி தருவார்களே ஆனால் அதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. அது வந்து முஸ்லீமுக்கு வந்தாலும் சாப்பிடக்கூடாது. சாதாரண பேரிச்சம்பழம் தான் நம்ம சாப்பிடலாம். இது பாத்தியாவுன பேரிச்சம்பழம் சாப்பிடக்கூடாது. ஏன் சாப்பிடக்கூடாது? அது வந்து பேரிச்சம்பழம்ங்கிற அந்தஸ்தை கடந்து அதுல என்னமோ எக்ஸ்ட்ரா பவர் வந்துருச்சுன்னு இவன் நினைக்கிறான். உண்மையில பவர்லாம் வரல. இவன் என்ன நினைக்கிறான், அதனால அந்த ஒரு பேரிச்சம்பழத்தை ஆளுக்கு ஒரு துண்டா பிச்சு பிச்சு சாப்பிடுவாங்க. ஒரு பேரிச்சம்பழத்தையே பெரிய கோடீஸ்வரனா இருந்தா கூட ஒன்னே ஒண்ணு பேப்பர்ல மடிச்சுக்கிட்டு போய் வீட்டுல உள்ள எல்லா பிள்ளைகளும் பிச்சு பிச்சு கொடுப்பான். அப்ப என்ன நினைக்கிறான், இது பேரிச்சம்பழம் இல்ல, இது வேற ஒண்ணு அப்படின்னு நினைக்கிறான். அப்ப வந்து இந்த மாதிரி பாத்தியா ஓதி மௌலுது ஓதி சாதாரணமா இருந்த சாப்பாடு வந்து நம்ம ஊர்ல சீர்நீந்து ஆகிறது. சீருணி சீரான சிறந்த உணவாது. மத்தெல்லாம் சாதாரண உணவு, இது சீருணிந்து ஆயிருது. சீர்னா என்ன, சிறப்பு, சிறப்பான உணவுங்கிற ஒரு அர்த்தம் தர்ற மாதிரி என்ன பண்ணிட்டான், ஸ்பெஷல் உணவுன்னு வச்சிருக்கிறோம். அப்ப வந்து பள்ளியாசல்ல மௌலுது ஓதி சோறு போடுறாங்கன்னு அது வாங்கி சாப்பிடக்கூடாது. ஏன் சாப்பிடக்கூடாது? அது சோறு இல்ல, அது எக்ஸ்ட்ராவான ஒரு பவர் இருக்குன்னு நினைக்கிறான். எக்ஸ்ட்ராவான பவர் இல்லாத ஒண்ணுல எக்ஸ்ட்ராவான பவர் இருக்குன்னு நினைத்தால் சாதாரண சோறுன்னு சொல்லி தந்தா நீங்க சாப்பிட்டுறலாம். அந்த சோறை எப்படி தர்றான்? அது வேற ஒரு ஆளுக்கு பேரை சொன்ன உடனே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை சொன்ன உடனே, அப்துல் காதிர் ஜிலானி பேரை சொன்ன உடனே, சாகுல் ஹமீதுங்கிற பேரை சொன்ன உடனே அந்த சோறு வந்து ஒரு புனிதமானதாகி விடுகிறது அப்படி நினைப்பானேயானால் அதையே நம்ம சாப்பிடக்கூடாது. குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவா இதை தடுக்கிறான். எப்படி தடுக்கிறான்? ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தமு வலஹமுல் ஹின்சீரி வமா உஹில்ல லிகைரில்லாஹ். நாலு விஷயம் உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. ஒண்ணு வந்து தானா செத்தது, அறுக்காம சாவுதுல தானாக செத்து போன ஆடு மாடு ஆடாவே இருக்கட்டுமே, அதுவா செத்து போச்சு திங்கலாமா?
அறுத்து செத்தாதான் நீங்க திங்கலாம். அதுவா செத்து போனா நம்ம திங்கக்கூடாது. தானாக செத்து போன பிராணிகளை நீங்க திங்கக்கூடாது. ஒரு தமு ரத்தம், நீங்க ரத்தம் முக்கியமா நம்ம ஊர்ல சொல்ல வேண்டி இருக்குது, தொண்டியில சொல்லி ஆகணும். ஏன் நான்லாம் தின்று இருக்கிறேன் ரத்த பொரியல் விளங்காம கடைகள் என்ன செய்வாங்க, ரத்தத்தை அறுத்து நல்லா உரைய வச்சு அதை வந்து ஹராம்னு கூட அஜத்துமார் சொல்லி தரல. இந்த ரத்தம்ங்கிறது வந்து குரான்ல பன்றிக்கு முந்தி இதை சொல்றான் இல்ல, பன்றி கூட அப்புறம் தான் சொல்றான். பன்றி கூட மூணாவது அல்லாஹ் சொல்றான். ரெண்டாவது என்ன சொல்றான், ரத்தம் ஹராம்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா கடைகள்ல அந்த ஹராமான ரத்தத்தை விற்கிறாங்க கசாப்பு கடைக்காரங்க. ஹராம் இது விற்கவும் கூடாது. அவங்க அது தட்டுல புடிச்சு வச்சு உறைஞ்சு போச்சு விற்கிறாங்கல்ல, அந்த மூலத்துக்கு நல்லது அதுக்கு நல்லது ரத்த பொரியல்லாம் நடக்கிறது. அந்த ஹலாலான ஒரு கசாப்பு தொழில் வந்து இதை விற்கிறது மூலமா ஹராமானதாயிரும். உங்களுக்கு இந்த ரத்தத்தை என்ன செய்யக்கூடாது, கோடி ரூபா வந்தாலும் அதை வந்து உணவுப் பொருள் கிடையாது, விற்கக்கூடாது. நம்மளும் வாங்கி என்ன செய்யக்கூடாது, ஆனா நல்லதா இருக்கும். அறுத்த அந்த அல்வா மாதிரி ஆயிருமா, அதை வறுத்து சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். நம்ம நாங்கெல்லாம் விளங்காத இந்த காலத்துல நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைகள் நினைஞ்சிருக்கிறோம், வீட்டுல வாங்கிட்டு வருவாங்க, சாப்பிடுவாங்க, நல்லா ருசியா இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம விலை நினைச்சு பார்க்கிறோம். எவ்வளவு அறியாமையில இந்த மக்களை வச்சிருக்கிறாங்க. அஜத்மார் இதை சொல்லல, இது ஒரு ஹராம்னு சொல்லி கொடுங்க. ஹராம்னு செய்வாங்களா மக்கள், செய்வாங்களா, வாங்குவாங்களா? அப்ப ரத்தம் ஹராம், ரத்தத்தை சாப்பிடவே கூடாது. எந்த ரத்தம் ஹலாலு? அதாவது அந்த இந்த ரத்தம், அந்த கசீர ரத்தம் இருக்குல்ல, இறைச்சியில ஒட்டிக்கிட்டு இருக்கிற ரத்தம், அது இது தனி. எவ்வளவு அறுத்தாலும் ரத்தம் இல்லாம இருக்குமா? அந்த ரத்தம் உங்களுக்கு வந்து ஓட்டப்படுற ரத்தம் ஹராம். அறுத்தவன பீரிட்டு வருதுல அந்த ரத்தம் அல்லாஹ் தமன் மஸ்பூகன் அல்லாஹ் சொல்றான். ஒரு இடத்துல ரத்தம்னு சொல்லிடுறான், இன்னொரு இடத்துல என்ன சொல்லி காட்டுறான், அவ தமன் மஸ்பூகன், ஓட்டப்பட்ட ரத்தம். அறுத்தவன பீரிட்டு வந்த ரத்தத்தை சாப்பிடக்கூடாது. அதுக்கு பிறகும் ரத்தம் இருக்கத்தான் செய்யும். அறுத்து முடிச்ச பிறகும் ஒவ்வொரு இறைச்சியுடைய நரம்புகள்லையும் ஒவ்வொரு சதையுடைய அணுக்கள்லையும் ரத்தம் என்ன செய்யும், அது ரெண்டு அறுத்து கழுவுனா அது சேப்பா போகுதுல, அந்த சகப்பா போய் கழுவுன இறைச்சியை இன்னொரு அறுத்து கழுவுனா அதுவும் சேப்பா போகும் தண்ணி. அப்ப அதுல ரத்தம் இருக்கத்தான் செய்யுது. ஆஹா ரத்தம் இருக்குன்னு சக்கையா புழிஞ்சு அப்படி செய்யறது கிடையாது. அந்த ரத்தம்லாம் ஓகே. அந்த மாதிரிலாம் இறைச்சியோட கலந்திருக்கக்கூடிய ரத்தமாக இருந்தால் அது நமக்கு ஹலால் ஆயிரும். ஓட்டப்பட்ட ரத்தம் இருக்குல்ல, அறுத்தோன்னு ஓடி வந்துருதுல, அந்த ரத்தம் நமக்கு என்ன இல்லை, சாப்பிடவே கூடாது. ரெண்டாச்சா? மூணாவது வந்து வலஹமுல் ஹின்சீர், பன்றியுடைய இறைச்சி உங்களுக்கு ஹராம். மூணாவது அதை சொல்லி காட்டுறான் அல்லாஹ். நாலாவது அல்லாஹ் சொல்றான், ஒமா உஹில்ல லிகைரில்லா, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக எது பூஜிக்கப்பட்டதோ எது படைக்கப்பட்டதோ அது ஹராம். அப்ப ஒரு இது சாமிக்கு படைச்சதுன்னு ஒரு வாழைப்பழத்தை தர்றாங்களா, சாப்பிடக்கூடாது. இது அவுளியாவுக்கு பாத்தியா வரும்னு சர்க்கரையை இந்த வச்சுக்கன்னா வாங்கி தின்ட்டு போங்க. வாழைப்பழத்தை வாழைப்பழம் சொல்லித்தான் திம்பேன், இறைச்சி இறைச்சி இருந்தா திம்பேன். இது அவுளியாவுக்கு படைச்சதுன்னு ஒண்ணா தந்தா அந்த விளையாட்டுங்க கிடையாது, ஹராம். வழங்குதா? அது அவுளியாவுக்கு படைச்சிருந்தாலும் சரி, செத்து போன ஆள்களுக்கு படைச்சிருந்தாலும் சரி, சிலைக்கு படைச்சிருந்தாலும் சரி, சூரியனுக்கு படைச்சிருந்தாலும் சரி, படைக்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா அது ஒரு புனிதமாக மக்கள் கருதுவாங்க. உதாரணமா வந்து ஒரு சின்ன ஸ்பூன்ல கொஞ்சம் சோறு இருக்கு, ஒருத்தர் நீங்க வீட்டுக்கு போறீங்க, இந்த சோத்தை சாப்பிடுங்க ஸ்பூன்ல தர்றாரு, சாப்பிடுவீங்களா?
என்னடா நினைச்சிட்டு இருக்க, இந்த ஸ்பூன் சோறு எனக்கு தெரியடா, தந்தா தட்டு நிறைய சோத்தை போட்டு கொடு, இதுல அப்படி கேட்பீங்களா இல்லையா? ஒரு ஸ்பூன்ல ஒருத்தன் சோத்தை தந்தா நீங்க சாப்பிட மாட்டேங்கிறீங்க, வாங்க மாட்டேங்கிறீங்க. அதே நேரத்துல வந்து இது வந்து தபுருக்கு, இது சீரணி பாத்தியா ஓதுனது அப்படின்னு ஒரு பருக்கையை தந்தா கூட வாங்கி நாக்கில் வச்சுக்கிறீங்க. அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது சோறு இல்ல, அதுல வேற என்னமோ இருக்குது, அதான் ஹராம். வேற என்னமோ இருக்குன்னு நினைக்கிறாங்களா, அது உடைக்கணுமா இல்லையா? இல்லாத ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறான்ல. அதனால அல்லாஹ் என்ன பண்றான், ஏன்டா இல்ல சோத்தை சோறா பாருங்கடா, சோத்தை எதுக்கு நீங்க சீரணி தபருக்குன்னு பாக்குறீங்க? அப்படி மனிதன் வந்து எந்த பொருளையும் புனிதமாக்க முடியாது. அல்லாஹ் சிலதை புனிதமாக்கி இருப்பான், அது பரக்கத்துன்னு சொல்லலாம். எது? சம்சம் தண்ணி பரக்கத்துன்னு சொல்லலாம். சம்சம் தண்ணி நம்ம ஒண்ணு தயாரிக்கல, அது அல்லாஹ்வுடைய அருள் அங்க இறங்குகிறது, லட்சோப லட்சம் மக்களுக்கு செலவாகிறது, செலவான வத்த மாட்டேங்குது, அதுல என்னமோ இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா சோதனைக்காக வேண்டி 1990ல ஒரு 10 லிட்டர் கேன்ல நான் வந்து தண்ணியை அனுப்பி விட சொன்னேன் சவுதியில சகோதரர்கள்ட்ட. 10 லிட்டர் கேன்ல அந்த தண்ணியை அனுப்பி வச்சாங்க. எதுக்குன்னு கேட்டா, ஒரு கெட்டு போகாம இருக்குதான்னு பார்க்கணும் இதை. ஆனா தண்ணியை கலந்துட்டா கெட்டு போயிடும். வேற தண்ணி கலக்காம வந்து நம்ம நாட்டில் பண்ணுவாங்க, கொஞ்சம் தண்ணியை கொண்டு வந்து குடத்துல போட்டு கலந்து அதை கொடுப்பாங்க எல்லாருக்கும். என்ன கொஞ்சம் தானே கொண்டு வர இயலும். அப்படி இல்லாம வேற தண்ணி கலக்காம உள்ள கொண்டு வந்து 90ல கொண்டு வந்த தண்ணி இன்னமும் எங்க வீட்டுல வச்சிருக்கிறேன் ஒரு கேன்ல, அப்படியே ஒரு 50 மில்லு கூட எடுக்கல, ஒரு புழு இல்ல, ஒரு பூச்சி இல்ல. இன்னைக்கு மினரல் வாட்டர்லாம் போடுறாங்களே, அதுல எல்லாம் என்ன பண்றான், பூச்சி மருந்தை கலக்கிறான். எதுக்கு? அப்பதான் கொஞ்ச நாளைக்கு கெட்டு போகாம இருக்கும். பூச்சி மருந்தை உள்ள கலந்துட்டா கொக்கோ கோலா உள்ள கலக்கிறான்ல, பூச்சி மருந்து அதிகமா கலக்கிறான் நம்ம நாட்டுல. எதுக்காக வேண்டி? ஒரு மாசத்து வரைக்கும் விற்கிறதா இருந்தா பூச்சி உண்டாகி போயிடும். பூச்சி உண்டாகாம இருக்கிறதா இருந்தா பூச்சி மருந்து அதில் கலக்கணும், அப்பதான் வியாபாரிக்கு லாபமா இருக்கும். அப்படிங்கிறதுக்காக வேண்டி பூச்சி மருந்துனா பூச்சி விஷப்பூச்சிகளை கொல்றதுக்காக உள்ள அந்த இதை வந்து இதுல என்ன செய்யறான், கலந்து பார்லிமெண்ட்ல பெரிய சர்ச்சையாவெல்லாம் ஆகி அதுக்கு பிறகு லஞ்சத்தை வாங்கிட்டு அனுமதிச்சுட்டானுவோம். அந்த மாதிரி செஞ்சுதான் மினரல் வாட்டரையே காப்பாற்ற முடியுது ஒரு மாசத்துக்கு. ஒரு மாசத்துக்கு பிறகு அது வீணா போயிடுது. இது ஒண்ணுமே கலக்காம பியூரா தண்ணியை வச்சிருக்கோம். 20 வருஷம் போக போகுது, இன்னும் என்ன செய்யல, 2010 வரப்போகுது, இன்னும் அந்த தண்ணி என்ன செய்யல, அதே மாதிரி இருக்கிறது. அப்ப இது வந்து பரக்கத்து இருக்கிறது, இது அதிசயமான தண்ணீர். அந்த மாதிரி அல்லாஹ் புனிதமாக்கின ஒரு பொருளை சாதா தண்ணி மாதிரி நீங்க சம்சம் தண்ணி எடுக்க வேண்டியது இல்லை. ஏன்? அது புனிதம், அல்லாஹ் புனிதமாக்கி இருக்கிறான். அல்லாவா அதை புனிதமாக்கி இருக்கிற ஒன்றை நம்ம ஏத்துக்கிறலாமே தவிர, இவனா ஒரு குளத்துல தண்ணி எடுத்துட்டு வந்து பூண்டுட்டு இது வேற தண்ணி தாண்டா ஓதி பாக்குறதா நடக்குது. ஓதி பாக்குற என்ன பண்றாங்க, நம்மளே தண்ணி எடுத்துட்டு சொல்றாங்க, கொண்டு போகும்போது வெறும் தண்ணியா இருக்கிறது, அது எடுத்து பூ கொண்டு வச்சு துப்புனோன்னு என்ன ஆயிடுது, அது பறக்கத்தான். இது என்ன இது, இது ஏன் இப்படி நம்புறீங்க? எச்சிதான் இருக்குமே தவிர என்ன டெஸ்ட் பண்ணின்னு வைங்க, முத உள்ள தண்ணி தான் நல்ல தண்ணியா இருக்கும். முத கொண்டு வந்தீங்கள அந்த தண்ணியை டெஸ்ட் பண்ணி இருந்தா கிருமி கிருமி ஒண்ணுமே இருக்காது. இவர் ஊதுன பிறகு உள்ள தண்ணி டெஸ்ட் பண்ணீங்கன்னா அதுல பறக்கத்தான் இறங்கி இருக்கும். என்ன இறங்கி இருக்கு? கிருமி இறங்கி இருக்கும். அதனால இதான் இந்த தண்ணி தான் கெட்டது.
இப்படிலாம் நினைக்கிறது வந்து இதெல்லாம் ஹராம். ஏதாவது ஒரு புனிதப்படுத்துதல் வந்துட்டால் ஹராம். புனிதம்ங்கிற மூட நம்பிக்கை. எதையும் யாரும் புனிதமாக்க இயலாது, எந்த டெஸ்ட்லையும் நிக்காது, அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லைன்னா என்ன நிரூபிச்சாவது காட்டணும். என்ன நிரூபிக்கணும்? இந்த பாரு, இந்த சோறு சாதா சோறு, இது வந்து ஒரு பிளேட் சாப்பிட்டாதான் பசி அடங்கும், இது பாத்தியா சோறு, இந்த ஆளுக்கு ஒரு பருக்கையை சாப்பிடு, மத்தியானம் பசிச்சா இந்த கேளுன்னு சொல்லுங்க. அப்படி பசி அடக்குமா? அடக்க மாட்டேங்குதுல. ஒண்ணு மெடிக்கல்லையாவது நிரூபிக்கணும், டெஸ்ட் பண்ணியா நிரூபிக்கணும், அல்ல பிராக்டிக்கல்லையா என்ன செய்ய நிரூபிக்கணும். இந்தா ஆளுக்கு ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிடு, சாதா பேரிச்சம்பழம் சாப்பிட்டா பசிக்கும்ல, இந்த பேரிச்சம்பழத்தை நீங்க சாப்பிடு, ஒரு நாள் அப்புறம் உனக்கு பசிக்காதுன்னு சொல்லு. அப்படி நிரூபிச்சு காட்டு, அதுல என்னமோ இறங்கிருக்கு நான் ஒத்துக்கிறேன். ஒண்ணும் கிடையாது. இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டாலும் என்ன அந்த வாழைப்பழத்துக்கு அதுதான், இந்த சர்க்கரைக்கு என்ன அந்த சர்க்கரைக்கு அதுதான். அப்படிங்கும்போது இந்த மாதிரியான ஒரு மூட நம்பிக்கை இதுதான் ஹராம். அதனால என்ன செய்யுங்க, உங்க பெற்றோர்கள் முஸ்லீம் அல்லாம இருப்பார்களே ஆனால் அவங்க சில பொருள்களை படையல் கிடையல் பண்ணி வச்சிருந்தா படையெல்லாம் எனக்கு தந்துடாதீங்கம்மா, சாதா உணவுகளை தாங்க, பூஜை பண்ணெல்லாம் தந்துடாதீங்கன்னு சொல்லி நீ மனுஷன்னு சொல்லிக் கொள்ளணும்.
الله.